இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோவில் இலங்கையில் உள்ள சில இடங்களோட தற்போதைய பெயர்களையும் அதுக்கு இருந்த பழைய பெயர்கள், அதாவது வேறு பெயர்களையும் என்ன என்னன்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து உங்களுக்கு மெப் மார்க்கிங்கில் கட்டாயம் மிச்சம் உதவி செய்யும். ஏன்னு சொன்னால் பழைய பெயர்களையும் கேட்டு தான் குறிக்கிறதுக்கு வரும். எனவே நீங்கள் ரெண்டு பெயர்கள், அதாவது எல்லா பெயர்களையும் தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும். ரைட், இப்போ முதல்ல நாங்கள் பார்ப்போம். மல்வத்து ஓயா வந்து அருவியாறு கதம்ப நதி அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டுச்சு. கலா ஓயா கோண நதி, தெதுரு ஓயா ஜஜ்ஜர நதி, கலனி கங்கை கல்யாணி நதி, கலு கங்கை கண்க நதி, ஜின் கங்கை காலு நதி, நில்வல கங்கை நில்வல தித்த நதி, வலவை கங்கை வனநதி வண்ண நதி வனவாகினி நதி. இந்த மூணு பேர்களாலையும் அழைக்கப்பட்டுச்சு. ரைட். கிரிந்தி ஓயா கரிந்த நதி, மாணிக்க கங்கை கப்பரகந்தை நதி, கும்புகன் ஓயா குடிகந்த நதி, கல் ஓயா கால்க நதி, மகாவலி கங்கை கங்கா நதி, மகாவாலுகா நதி, ஜீவன நதி. இப்படி மூன்று பேர்களாலையும் மகாவலி கங்கை வந்து அழைக்கப்பட்டுச்சு. அடுத்தது அம்பன் கங்கை, காரகங்கை, ஆகாச கங்கை அப்படின்ட்டு இரண்டு பெயர்கள் கொண்டு அழைக்கப்பட்டுச்சு. அம்பன் கங்கைன்னு சொல்கிறது வந்து மகாவலி கங்கையோட ஒரு கிளை ஆறு. ரைட். திருகோணமலை வந்து கோகர்ண, கோகர்ண தித்த, திரிகூடகிரி, கோணரட்ட அப்படின்றெல்லாம் வேறு பெயர்கள் கொண்டு அழைக்கப்பட்டுச்சு. அடுத்தது வந்து களுத்துறையிட இன்னொரு பெயர் தான் கலாதித்த. ரைட். சிலாபம் சல்வத்தோட்ட சலாவத்த, மன்னார் மாந்தை மாந்தோட்டம் மாதித்த, திரியாய பல்லவங்க, கண்டி செங்கடகல நுவர, கந்தரோடை கந்துருகொட, திஸ்ஸமகாராம மகாகாமம், தீக்கவாபி திக்காமடுல்ல, ஊராந்தோட்டை வந்து ஊர்காவற்துறை சூக்கரதித்த ஹெமன்கெயில் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டுது. அடுத்தது வந்து காலி துறைமுகம் கிம்ஹதித்த, மிகிந்தலை சேத்தியகிரி. ரைட். கட்டாயம் இதெல்லாம் நினைவு வச்சுக்கொள்ளணும், மாற்றி மாற்றி கேட்பாங்க. இலங்கை துறை லங்கா பட்டுன லங்கா பட்டினம், பண்டுவஸ் நுவர பராக்கிரமபுர, தேவநகரம் தெவிநுவர நில்வலதித்த தேவேந்திரமுனை, கொடவாய அம்பாந்தோட்டை, காங்கேசன் துறை ஜம்புகோலப்பட்டினம், காயல்துறை ஜம்புகோலதித்த, பெந்தோட்டை பிம்பதித்த, பொலனறுவை புலஸ்தி நகர பாசறை நகர் ஜனநாதபுரம் விஜயராஜபுரம், யாழ்ப்பாணம் நாகதீபம், கம்பளை கங்கா சிரிபுர, சிவனொளி பாதமலை சமந்தகூடம், நீர்கொழும்பு மீகாமன் துறை, வெலிகம மகாவாலுகா கம.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள்.